First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நம்ம ஹனியா இருக்கார் இல்லையா, அதாவது ஹமாஸோடைய தலைவர் ஹனியா வந்து இஸ்மாயில் ஹனியா வந்து கொல்லப்பட்டார் இல்லையா, அது ரொம்ப மர்மமாகவே இருந்தது. அதில் ஒரு மிகப்பெரிய மர்மம் முடித்து அவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஈரானே, அது ஈரான் இராணுவம் மட்டும் இல்லாமல் ஈரான் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களே, ஹிஸ்புல்லா, அப்புறம் வந்து மித்த ஹமாஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அதிர்ச்சியாகிருக்காங்க. எப்படின்னா, இந்த ஹனியா கொல்லப்பட்டார்ல, அது ரொம்ப மண்டை காய்ச்சலாக வந்து உலகம் பூராமே இதுக்கான காரணம் தெரியாமல் எப்படி ராக்கெட் அடித்து காலி பண்ணாங்களா, ஷார்ட் ரேஞ்ச் ராக்கெட் அடித்து கரெக்டாக துல்லியமாக அடிக்க முடிஞ்சா, எப்படி அடிக்க முடிஞ்சுச்சு, சரி பக்கத்து நாட்டிலேருந்து ஏவ முடியாது, ஷார்ட் ரேஞ்ச் ராக்கெட்டாக இருந்தால் கூட, ஒரு ஏவுகணை தாக்குதலாக இருந்தால் கூட அது அவ்வளோ சிறிய, ரொம்ப சிறிய ஒரு ரூமை மட்டும் அட்டாக் பண்ணி அந்த ரூம் மட்டும் சேதமாகக்கூடிய அளவுக்கான ஒரு ஏவுகணையை யார் கண்டுபிடிச்சா, இது என்ன ஏவுகணை என்ன ஏது அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட ஏவுகணைகளை ஈரா இது இஸ்ரேல் ஏற்கனவே தயார் தயாரித்து வைத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே அதை ட்ரையல் பார்த்துட்டாங்க. அதுக்கு இந்தியாவும் ஆர்டர் கொடுத்துருக்கோன்னு பார்த்தோம். ஆனால் வந்து ஈரான் வந்து இது வந்து ஏவுகணை தாக்குதலா இல்லை வந்து அந்த ரூமில் வந்து யாரோ பிடிச்சி வெடிகுண்டு வைத்து சரியாக அந்த இஸ்மாயில் ஹனியாவையும் அவருடைய கூட இருந்த அந்த அந்த ரூம் மீன்ஸ் வந்து ஒரு ரூம் பத்துக்கு பத்து ரூமாக இருக்கும், ஒரு ஒரு சூட் ரூம் மாதிரி இருந்திருக்கும். அவர் எப்போவுமே வந்து ஹனியா வந்து தங்குறது அங்கே தான் தங்குவார். இது வந்து என்ன அப்படின்னா, இஸ்ரேல் அதை ஈரான் இராணுவத்தை பொறுத்தளவுக்கு அதோட பேர் வந்து ஐஆர்ஜிசி அப்படின்வாங்க, இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு கார்ப் அப்படின்றது தான் அந்த இராணுவத்தோட பேர். ஸோ அவர்களுக்கான கெஸ்ட் ஹவுஸ் அது ஃபுல்லாக எல்லா அது அந்த கெஸ்ட் ஹவுஸ்னால் அது ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டடம். அதில் வந்து எல்லாமே இராணுவத்தினர் தான் இருப்பாங்க. உயர் அடுப்புக்கு அடுக்கு பாதுகாப்பு கொண்ட அதில் எப்படிடா இவரை மட்டும் காலி பண்ணாங்க அப்படின்னு உலகமே முழித்து கொண்டிருக்கும் விழித்து கொண்டிருக்கும் போது என்னடா காரணம்னு பார்க்கும்போது இப்போ என்னென்னா, ஒரு முக்கியமான ஒரு தளபதி, அது ஈரானில் உள்ள ஒரு முக்கிய தளபதியை ஈரான் இராணுவம் கைது செய்திருக்கிறது, ஈரான் அரசு கைது செய்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்தான் மொசாத் என்கிற உளவு பிரிவு, உலகத்தில் நம்பர் ஒன் உளவு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இடையில இடைப்பட்ட காலத்தில் டுபாகூரா போனது. இப்போ இரண்டு காரியங்கள் செய்ததன் மூலமாக மீண்டும் உலகத்தின் நம்பர் ஒன்னாக வந்திருக்கு. ஒன்று வந்து இந்த ஹமாஸ் தலைவரை அந்த ரூமை மட்டும் டார்கெட் போட்டு அடித்து அவரை மட்டும் கொன்றது. ஏன்னா இது ஒன்று. இன்னொன்று வந்து ஹிஸ்புல்லாவுடைய கமாண்டரை வந்து அங்கே வச்சு கொண்டது, அதாவது லெபனானில் வச்சு கொண்டது. இந்த ரெண்டு விஷயமும் ஷார்ப்பாக நடத்தினதில் மீண்டும் மொசாத்துக்கு ஒரு பெரிய நேம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ எப்படா மொசாத் இப்படி, ஈரான் வந்து எதிரி நாடு, இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் நேர் விரோதி. இந்தியாக்காரனுக்கு பாகிஸ்தானில் இதே தரமாட்டான், எதை விசாவே தரமாட்டான். அதே மாதிரி பாகிஸ்தான்காரனுக்கு இந்திய அரசு விசாவே கொடுக்காது. ஸோ அப்படி இருந்து அவங்க இங்கே வந்து உளவு பார்த்து நம்மளை இங்கே ஒரு கைக்கூலியை ரெடி பண்ணி அவனுக்கு பணம் கொடுத்து நடக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி தான் ஈரானும் இஸ்ரேலும் ஜென்ம விரோதி. இஸ்ரேலை அழிப்பது தான் ஈரானுடைய முதல் கடமையாகவே கருதப்படுகிறது. அந்த அரசாங்கத்தோட முக்கிய வேலை என்னென்னா மக்களை காப்பாற்றுவது, இது பண்ணுறது, மக்களுக்கு நன்மை செய்வது, அதெல்லாம் தாண்டி இஸ்ரேலை ஒழித்து கட்டுவது தான் அவர்களுடைய தலையாய கடமையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் பிறந்த, அதுவும் இராணுவத்தில் நீண்ட காலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அவர் பிறந்திருக்காரு அப்படின்றாங்க. ஒரு நபரை தூக்கியிருக்கு. அந்த நபர் பேர் தான் ஹாசன் கராமி. அதிர்ச்சி ஆகி போயிருக்கு ஈரான் இராணுவம். என்ன அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட இராணுவத்தில் பல்வேறு பிகிரி ப பகுதிகளில் சிரியா பார்டரில் கமாண்டராக இருந்திருக்காரு இந்த நபர். பல்வேறு இடங்களில் அதாவது ஈரானுக்காக மிகப்பெரிய உழைப்பை போட்டாருன்ற மாதிரியான ஒரு சீனை போட்டு கொண்டிருந்த ஒரு நபர். இப்போ நம்ம ஊர் மாதிரி போலீஸ் தனி, இராணுவம் தனி கிடையாது. இராணுவத்தில் இருக்கவங்களும் போலீஸில் ட்ரான்ஸ்ஃபர் போடுவாங்களாம் ஈரானில். ஏன்னா ஈரானோட அமைப்பு அந்த மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் இராணுவத்தில் இருந்தார், நம்ம பிஎஸ்எஃப் மாதிரி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருந்திருக்காரு. பிற நாடுகளில் போய் சிரியா பார்டரில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இவரை வந்து காவல்துறையோடைய கமாண்டராக போடுறாங்க. அது வந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸ்னா போலீஸ் ஸ்பெஷல் ஃபோர்ஸோடைய கமாண்டராக இருக்கிறவர் தான் இந்த கராமி. எதுக்காக இவரை தூக்கி அங்கே போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு எதிராக அடக்குமுறை நடக்குது, பெண்களை வந்து அடிமைப்படுத்துகிறாங்க, பெண்களுக்கு சுதந்திரமே இல்லை, பெண்களுக்கு அடிமை சட்டங்களை நிறையா கொண்டு வராங்க அப்படின்றதை எதிர்த்து அங்கே வந்து ஒரு பெரிய போராட்டம் ஈரானில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி மூணில் நடந்த போராட்டத்தில் வந்து நூற்றுக்கணக்கானவர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்க. யார்? கடந்த அதிபர் இருக்கும்போது கொல்லப்பட்டாங்க. அதில் வந்து மனித உரிமை மீறல் குற்றவாளியாக இனம் காணப்பட்டவர் தான் இந்த ஹசன் கராமி. சரியா? சர்வதேச அளவில் ஈரானில் டாப் ஃபைவ் மனித உரிமை மீறி மனித படுகொலை செய்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே யார் வராருன்னா நம்ம கராமி. அதற்கான ஆவணத்தையும் நான் போடுறேன். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஹசன் கராமி அப்படியே அதாவது என்னென்னா அந்த நாட்டுடைய இது ரொம்ப தலைவர் கோமணி இருக்கார் இல்லையா, அவருக்கு மிகவும் நெருக்க மாதிரியும் அவர் சொல்லிட்டார்னா இவர் செஞ்சு முடிச்சிருவார், எத்தனை பேரை கொல்லணும் என்ன பண்ணணுன்ற மாதிரி அவருக்கு பெரிய விசுவாசியாக காட்டிக்கொண்ட இந்த கராமி என்ன பண்ணியிருக்காருன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட ஈரானியர்களை, ஈரான் மக்களை போராடியவர்களை, அதாவது தெருவில் இறங்கி ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண இவர்களை நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை சுட்டு கொண்டிருக்காரு. சரியா? அது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உலகம் பூராமல் இவருக்கு வந்து டார்கெட் போட்டு வச்சுருக்காங்க. இவர் வந்து மனித உரிமை மீறலில் டாப் ஃபைவ்ல வராரு அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சை அந்த ஊர்க்காரங்களுக்கும் இவர் வந்து ஒரு டெரராக இருந்திருக்காரு. சரி, அப்போ வந்து ஈரான் அரசுக்கு சாதகமாக தானே இருக்கார், அப்போ ஈரான் கோ ஆட்சியாளர் கோமேனிக்கு சாதகமாக இருக்கார் அப்படி இருந்திருக்கணும். இல்லைன்னா முஸ்லீம்களுக்கு வந்து இஸ்ரேல் எதிரி, அவர்களுக்கு எதிரியாக இருந்திருக்கலாம். அது இல்லாமல் என்ன பண்ணியிருக்காண்டாலும் இஸ்ரேல்கிட்ட பணத்தை வாங்கி கொண்டு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கான டாலர்கள் அப்படின்னா பல கோடி ரூபாய், நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடின்ற அளவுக்கு வாங்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ நடக்கிற விசாரணையில் முதல் கட்ட விசாரணை தெரிஞ்சிருக்கிறது என்னென்னா, இந்த கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்தார் இல்லையா ஹமாஸோடைய தலைவர் வந்து ஹனியா, அவர் இருக்க ரூமில் ஏற்கனவே வெடிகுண்டு அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அது யாரால் வைக்க முடியும்? அது ஆர்மி கேம்பஸ்ஸு. அந்த ஆர்மி கேம்பஸில் எப்போவுமே பாதுகாப்பு கருதி முக்கிய தலைவர்கள், இந்த ஹமாஸ் தலைவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அங்கே தான் தங்க வைக்கப்படுவார்கள். அப்படின்ற இடத்துல ஒரு குண்டு வெடிக்குது. கரெக்டாக அந்த நபர் மட்டும், அந்த தலைவர் மட்டும் காலியாரா, அவர் கூட இருக்க பாதுகாவலர் மட்டும் காலியாரான்னா மண்டை காஞ்சி போன ஈரானுக்கு கராமி தான் அந்த கல்பிரிட் அப்படின்றது நேற்று நள்ளிரவில் தெரிஞ்சிருக்கு. நேற்று இரவு நம்ம டைமுக்கு வந்து நேற்று இரவு வந்து கராமியை வந்து ஹசன் கராமியை கைது செய்திருக்கிறார். இது ஆர்மிக்கே, அதாவது ஐஆர்ஜிசிக்கே பயங்கரமான அதிர்ச்சி. இப்போ என்னென்னா போரோட அடுத்த கட்டம் வந்து இப்போ உளவாளிகள், அதாவது மொசாத் வந்து முதல் எதிரி ஈரானுக்கு, மத ரீதியான எதிரி, எல்லா எதிரி. அவனுக்கே காசை வாங்கிட்டு நம்மகிட்ட இருக்க ஒரு கமாண்டரை காட்டி கொடு. கமாண்டர் சாதாரண போ சாதாரண போலீஸோ இல்லை சிறிய அதிக inspector rank, I G rank, D I G ரேங்கில் உள்ள அதிகாரிலாம் கிடையாது. நம்ம கணக்குக்கு இப்போ பார்த்தா கமாண்டரே அவர் தான், போலீஸுக்கு ஹெட்டே அந்த ஆள் தான். அதாவது எப்படின்னா ஒரு டிஜிபி மாதிரின்னு வச்சுங்களேன், அவரே வந்து அந்த நாட்டை காட்டி கொடுத்து பணத்தை வாங்கி கொடுத்து உள்ளே ஒரு குண்டை வைத்தது என்பது ஈரான் அரசாங்கம் அதிர்ச்சியில் இருக்குது. இப்போ பல தோண்ட தோண்ட பல விஷயங்கள் வரும் போல். ஏற்கனவே இருந்த அதிபர் கொல்லப்பட்டார் இல்லையா, அதில் கூட ஏதாவது சதி இருக்குமா, வெடிகுண்டுகள் ஏதாவது ஹெலிகாப்டரில் வச்சுருக்காங்களா அப்படின்றது வரைக்கும் இப்போ வந்து மண்டை காஞ்சு மண்டை குழம்பி போயிருக்கு ஈரான். ஏற்கனவே அடி மேலே அடி, ஏற்கனவே ஒரு அதிபர் இறந்துட்டார், ஹெலிகாப்டரில் போனவர் செத்துட்டார், ஒரு தளபதி இறந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க நாட்டுக்குள்ளேயே அடித்து இப்போ ஒரு தளபதி இறந்துருக்காரு. அதையும் காட்டி கொடுத்தது அவங்க நாட்டுடைய கமாண்டர் அப்படின்னோடனே அதிர்ச்சியில் இருக்கும்போது இப்போ பல சந்தேகங்கள் இந்த ஹனியா மேலே வந்திருக்கு. யார் மேலே? நம்ம ஹசன் கராமி மேலே வந்திருக்கு. சரியா? இப்போ இந்த ஹசன் கராமி என்னென்னலாம் செய்தான்னு சொல்லி தான் அந்த நாட்டை சேர்ந்த இராணுவம் வந்து குழம்பி போயிருக்கு. இப்போ தீவிர விசா அப்படியே அள்ளி கொண்டு போயிட்டாங்க. ரகசிய இடத்துல வச்சு ஹசன் கராமியை விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நேற்று வரை, நேற்று மாலை வரை தலைமை பொறுப்பில், காவல்துறைக்கு தலைமை பொறுப்பில் ஆர்மியில் இருந்த ஒரு கமாண்டரு இவ்வளோ தூரம் அவர்களுடைய ஜென்ம விரோதியான இஸ்ரேலுக்கு உளவு பார்த்து பணத்திற்காக அவர்களுக்கு ஆதரவான ஹமாஸோட தலைவனே போட்டு தள்ளுறதுக்கு வெடிகுண்டு வைத்திருக்கிறார் என்ற செய்தி வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. எனவே போர் நடக்குமா, இப்போ அதிரடியாக ஈரான் உடனடியாக அடுத்த தாக்குதல் நடக்குமா அப்படின்றத அப்படி ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா யார் யார் உள்ளே இருக்கான், நம்மாலே காட்டி கொடுத்துருக்கான் அப்படிங்கும்போது அவர்கள் மிக சுதாரிப்பாக இப்போ என்னென்ன விசாரணை துவங்கியிருக்காங்க. இப்போ இதை யோசித்து தான் அவங்க அடுத்த கட்ட முடிவு. நீங்கள் ஈரானை இப்போ வந்து யார் யார் உள்ள உளவு பார்க்குறா இஸ்ரேலுக்கு அப்படின்றது தெரியாத நிலையில் இந்த போரை அவர்கள் தாக்குதலை தள்ளி போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேற்று காலையில் ஈரான்லேருந்து சிரியாவுக்கு, சிரியாவிலேருந்து ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதம் போகுது. அந்த ட்ரக்கு எட்டு ட்ரக்கை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த ட்ரக்கு கிளம்புது, ஆயுதங்கள் இந்த நாட்டுக்கு போகுது, லெபனானுக்கு போகுது அப்படின்றதெல்லாம் உள்ளே இருக்கவங்க சொல்லாமல் எப்படி தெரியும்னு பல சந்தேகங்களை இப்போ பல மண்டை காய்ச்சலே கொடுத்துருக்கு ஈரானுக்கு. அதனால் ஈரான் உடனே தாக்குதல் இறங்காது. எனவே போர் உடனடியாக துவங்குமான்னு சொல்ல முடியாது. அமெரிக்கா ஒரு பக்கம் துருப்புகளை குவிச்சுக்கிட்டு இருக்கு, இஸ்ரேல் ஒரு பக்கம், மூணு பக்கமும் அடிக்கிற தயாராக இருக்கும்போது காரணம் என்னென்னா இந்த உளவாளிகள் உள்ளே வைத்திருப்பது தான். அந்த தகவலை வைத்து தான் மொசாத் வந்து அடுத்தடுத்த வெற்றிகளை குவிச்சுக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறாங்க. எனவே ஈரா ஈரான் வந்து அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு இறங்கிறாது. ஒரு பேரதிர்ச்சியை சந்தித்திருக்கிறது, முக்கியமான நபரை தூக்கி இருக்கிறது. அடுத்த கட்டமாக நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.